இந்த காலத்துல ஆண்டியும் பாக்குறானுங்க, ஆண்டனாவும் பாக்குறானுங்க. குறிப்பா இல்லத்தரசிகளை குறி வச்சு நல்லா ரொமான்ஸ் பண்ணி நல்லா பண்ணிட்டு போறானுங்க. இதுல கள்ளத்தொடர்பு ஏன் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத காரணத்தினாலதான் மனைவி அடுத்தவங்கிட்டயோ புருஷன் அடுத்தவள்கிட்டயோ போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. அதனால அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்க புருஷன் குடிகாரனா மொல்ல மாதிரியா முடிச்ச வைக்க எவனா இருந்தாலுமே நல்ல புருஷனை கெட்ட புருஷனை எந்த புருஷனா இருந்தாலும் திருத்தி வழிக்கு கொண்டு வர்றது நம்ம கையில தான் இருக்கு. அதனால நம்ம வீட்டில் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தோம்னா எந்த நாதாரி பேப்பையிலும் அவுசாரி பையிலும் நம்ம குடும்பத்துக்குள்ள வரமாட்டானுங்க. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம். ஏமாத்திட்டு எவனும் போகவும் மாட்டானுங்க. சரியா? இதுக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலுக்கு தாண்டி அம்மா வேல்யூவே ஜாஸ்தியா இருக்கு. ஆமா, நல்ல காதலுக்கு வேல்யூவே ஜாஸ்தி மயிராவே கிடையாது. நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன், நான் உங்களை தான் கழட்டி விட்டுருப்பேன் எல்லாத்தையும்.